எதை கேர் பண்ணுவார் தெரியுமா? எது ரொம்ப வீக்கோ, எது சீக்கிரம் உடைஞ்சு போகுமோ. உங்க வீட்டுல நீங்க தான் ரொம்ப பலவீனமா இருக்கிறீங்களா? அவர் உங்க விஷயத்துல தான் முதல்ல தலையிடுவார். அவர் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை. நல்ல கையை தட்டி தேவனுக்கு மகிமை. எது வீக்கா இருக்கு? இந்த காட்டுல எது உடையும்? இந்த பிரச்சனையில எது டேமேஜ் ஆகும்? ஆண்டவர் உட்கார்ந்து இருந்தவர் நேரம் அங்கவே படுத்துட்டாராம். ஹல்லேலூயா. அதன் அர்த்தம் என்ன? நான் பாத்துக்கிறேன், நான் தலையிடுறேன். நினைக்கல, ஆண்டவரே நான் ரொம்ப வீக்கா இருக்கிறேன் ஆண்டவரே, வீக்கஸ்ட் பர்சன் என் வீட்டிலேயே நானா தான் ஆண்டவரே இருக்கிறேன். இங்க பாரு, அதனாலதான் உன் விஷயத்துல நான் தலையிடுறேன். மோசேயின் பலவீனத்தை கர்த்தர் மாற்றவில்லை, பவுலின் பலவீனத்தை மாற்றவில்லை. சில காரியத்தை கர்த்தர் மாற்றாமல் இருக்கிறது. அந்த இடத்துல அவரே வந்து நின்று செய்ய விரும்புகிறார். அலைய அடிக்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அதை அடிக்காம ஆண்டவரால காக்க முடியுமா? முடியும். அப்ப அலைய தேவன் அடிக்க அனுமதிக்கிறார்னா ஒரு காரியம் அதுல தெரியுது, என்ன? அவர் அங்க வர விரும்புகிறார். 7 மடங்கு அக்கினிய அனுமதிக்காம கர்த்தரால சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காக்க முடியுமா? முடியும். அப்படி இருந்து அனுமதிக்கிறார்னா அவரும் அங்கே வந்து இருக்க விரும்புகிறார்.